கள்ளக்குறிச்சிக்கு விருது வாங்க வந்த திருச்சியைச் சேர்ந்த பிரபல இன்ஸ்டாகிராமர் மேம்பாலம் மீது இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்து போலீசில் சிக்கிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கள்ளக்குறிச்சி அருகே கள்ளக்குறிச்சி சென்னை சாலையில் உள்ள பிரபல தனியார் பள்ளி வளாகத்தில் கடந்த பதினேழாம் தேதி கல்லை அவார்ட்ஸ் என்ற ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் உள்ளிட்ட சமூக வலைத்தளங்களில் பல்வேறு பிரிவுகளில் பிரபலமான சுமார் நூற்றுக்கும் மேற்பட்டவர்களை தேர்வு செய்து செலிபிரிட்டியாக அவர்களை வர்ணித்து கல்லை அவார்ட்ஸ் என்ற பெயரில் அவர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் திருச்சி மாவட்டம் மலைக்கோட்டை சவுத் ஸ்ட்ரீட் சுண்ணாம்பு நகர் தெருவைச் சேர்ந்த இருபது வயதான தரணிஷ் என்பவருக்கு இன்ஸ்டாகிராம் செலிபிரிட்டி என்ற பிரிவில் கல்லை அவார்ட்ஸ் வழங்குவதற்காக அழைப்பு விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்காக திருச்சியிலிருந்து கள்ளக்குறிச்சி வந்த தரணீஷ் கள்ளக்குறிச்சி அருகே உள்ள ஏமப்பேர் பகுதியைச் சேர்ந்த தனது நண்பர் நிதிஷ்குமார் என்பவரது விலை உயர்ந்த இருசக்கர வாகனத்தை வாங்கிக் கொண்டு நீலமங்கல மேம்பாலத்தில் சாகசத்தில் ஈடுபட்டு உள்ளார். பொதுமக்களுக்கு அச்சத்தை ஏற்படுத்தும் வகையில் இருசக்கர வாகனத்தில் சாகசத்தில் ஈடுபட்டு அதனை வீடியோவாக பதிவு செய்து தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் பதிவிட்டு மில்லியன் கணக்கில் லைக்குகளை அள்ளி உள்ளார். லைக்குகளுக்கு ஆசைப்பட்டு வளரும் இளம் சமுதாயத்தை சீரழிக்கும் வகையில் வீடியோ பதிவிடுவோரை கண்காணித்து வந்த போலீசாரின் கவனத்துக்கு தரணிஷின் இருசக்கர வாகன சாகச வீடியோ சென்றது. வீடியோவில் இடம்பெற்றுள்ள கால்மி சின்னப்பையன் என்ற இன்ஸ்டாகிராமான தரணிஷ் மீது கள்ளக்குறிச்சி மாவட்ட காவல்துறை வழக்கு பதிவு செய்து அவரை கைது செய்தனர். பொதுமக்களுக்கு இடையூறாக இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்து அதை தனது சமூக வலைதள பக்கத்தில் பதிவு செய்த குற்றத்துக்காக தரணிஷை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்திய போலீசார் பின்னர் அவரை சிறையில் அடைத்தனர். தரணிஷுக்கு இருசக்கர வாகனத்தை கொடுத்த அவரது நண்பரான ஏமப்பேர் பகுதியைச் சேர்ந்த நிதிஷ்குமார் என்பவர் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. கள்ளக்குறிச்சியில் கடந்த பதினேழாம் தேதியன்று நடைபெற்ற கல்லை அவார்ட்ஸ் என்ற விருதுகள் வழங்கும் நிகழ்ச்சியில் ஏராளமான இன்ஸ்டாகிராம் மற்றும் ஃபேஸ்புக், யூடியூப் உள்ளிட்ட சமூக வலைதளங்களில் ரீல்ஸ் வெளியிட்டு பிரபலமானவர்கள் என்ற பிரிவில் விருது வழங்கி ஊக்குவிக்கப்பட்டனர். இது இளைஞர்களுக்கு தவறான எண்ணங்களை ஏற்படுத்தும் வகையில் வீடியோ பதிவிட்டு வரும் பலரும் இருந்தனர். இது போன்றவர்களுக்கு விருது வழங்கி ஊக்குவிப்பதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சமூக ஆர்வலர்கள் கண்டனம் தெரிவித்துள்ளனர். அரைக்குறை நடனம், ஆபாச வசனம், மது குடிப்பது, புகைப்பிடிப்பது, பெண்களை சித்தரித்து கேலி உள்ளிட்ட காட்சிகளை மையப்படுத்தி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வெளியிட்ட அரைவேக்காடுகளுக்கு அவார்டு கொடுத்த சம்பவம் கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் சலசலப்பையும் கேலிக்கூத்துக்கும் ஆளாகியுள்ளது. எனவே அந்த அவார்டு நிகழ்ச்சியை நடத்தியவர்கள் யார், எதற்காக நடத்தினார்கள், எதன் அடிப்படையில் இந்த விருதுகள் வழங்கப்பட்டது, அவர்களுக்கு நிகழ்ச்சி நடத்த அனுமதி கொடுத்தது யார் என்பது குறித்து போலீசார் விசாரணை நடத்தி கடுமையான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
இருசக்கர வாகனத்தில் சாகசம் செய்து இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் வெளியிட்ட இளைஞரை போலீசார் மடக்கி கைது செய்துள்ள சம்பவம் கள்ளக்குறிச்சி மற்றும் சுற்றுவட்டாரத்தில் பரபரப்பான பேசு பொருளாகியுள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.